ஆமேன், ஆமேன். இந்த நாளில் சிஸ்டர் உமா அவங்க நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. கரங்களை தட்டி நம்ம அவங்க கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம். இவங்க ஒரு இந்து மார்க்கத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். பாஸ்டரும் நானும் வந்து ஒரு நாள் வாஷிங்டன் டிசிக்கு போயிருக்கும் போது அங்கே சிண்டி ஜேக்கப்ஸ் என்று ஒரு அம்மா இருக்காங்க, ப்ராஃபட்டஸ். அவங்க சொன்னாங்க, ஹிந்துஸ் will come அப்படின்னு சொல்லி பாஸ்டர் அவங்களுக்கு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. நம்ம மினிஸ்ட்ரிலையும் சர்ச்லையும் ஹிந்து கான்வெர்ட்ஸே இல்லை அப்போ அந்த டைமில். த ஹிந்துஸ் will come அப்படின்னு அன்னையிலேருந்து பாருங்க, கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 3ல் 1 பாகம் கர்த்தர் வந்து இப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒளிக்குள்ள வந்து புற மதஸ்தாரை கொண்டு வந்திருக்காங்க. மறுபடியும் நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கரங்களை தட்டி உமா மூர்த்தியும் அவங்களுடைய சன் ஐசக்கும் ஒரு சிறப்பு பாடல் பாடும்போது நம்ம கர்த்தருக்கு என்று கொடுக்க போகிறோம். ஆமென். Thank you. Hallelujah.
Church for giving me this opportunity, especially on this special day. As you all know, it's International Women's Day. So, சிறந்த மகளிர் தினம் இன்னைக்கு. ஸோ ஆண்டவர் வந்து எனக்கு கொடுத்த பாடல், நான் நிறைய ஜெபம் பண்ணினேன், என்ன பாட்டு பாடணும் ஆண்டவர் என் பாடும்பொழுது கேட்கும்போது அவர் சொன்னார், என் கூடவே இரும் ஓ இயேசுவே. But God gave me a new revelation that நான் உன் கூடவே இருக்கிறேன், எதுக்கு நீ என் கூடவே இரும்னு கேட்கணும்? I'm already with you. So he gave me a revelation from Joshua 1:9. திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறேன் என்றார். அதே போல் மத்தேயுல படிக்கிறோம், எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஸோ இப்போ இங்கே இருக்கிறார். அப்புறம் மத்தேயு 28:20 சொல்றார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். Above all, he gives a special promise for a woman from Psalm 46:5. I'll read it in English. God is in the midst of her. She will not be moved. Amen. So let's sing this song as என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே. It's very close to my heart. Let's sing together. Amen. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானிரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானிரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. ஆமென். என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூட இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இருக்கிறீர் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. Amen, amen. All glory to God. Thank you.